எல்லாருக்கும் வணக்கம்மா. இப்போ நம்ம வந்து ராமசாமி ஐயாவோட வலி அறுப்பு அப்படின்ற நாடகத்தை பற்றி வந்து பார்க்க போகிறோம். ராமசாமி ஐயா வந்து உங்கள் எல்லாருக்குமே வந்து தெரியும். ஐயாவை பற்றி வந்து நிறைய நீங்கள் வந்து அவரை பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க, பார்த்துருப்பீங்க. அண்மையில் கூட தமிழக அரசினால் அவர் கௌரவிக்கப்பட்டிருக்காரு. ஒரு எழுத்தாளர், நிஜ நாடக கலைஞர். இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் ஒவ்வொரு ஆண்டும் தன்னுடைய நாடகம் தொடர்பான நூல்களை வந்து வெளியிட்டுக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு நாடக கலைஞர், நாடக நடிகர் அப்படின்னு வந்து இவரை வந்து சொல்லலாம். நம்ம வந்து இவரை பற்றி சொல்லணும் அப்படின்னு சொல்லி சொன்னால், இவர் வந்து காந்தி கிராம கிராமிய பல்கலைக்கழகத்தில் அந்த நாடக பயிற்சி பட்டறையில் வந்து பயிற்சி பெற்றவர். அந்த நாடக பயிற்சி பட்டறையில் பயிற்சி பெற்ற எல்லாருமே வந்து மிகச்சிறந்த நாடக ஆளுமைகளாக இன்னைக்கு வரையும் திகழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. இவர் மதுரையில் வந்து நிஜ நாடக இயக்கத்தை நிறுவி இன்றைக்கு வரையும் கூட அதை மிகச்சிறப்பாக வந்து செயலாற்றி வரக்கூடிய ஒரு அற்புதமான கலைஞர். நிறைய திரைப்படங்களில் வந்து நடிச்சிருக்காரு, தொலைக்காட்சி தொடர்களில் வந்து இயக்கியிருக்கிறாரு. தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்தில் வந்து பணியாற்றிய பெருமைக்கு வந்து உரியவர் இவர். நம்முடைய கல்லூரியில் இவர் வந்து நிகழ்த்தின தீதும் நன்றும் பிறதர வாரா நாடகம் மாணவிகளுக்கு பயிற்சி கொடுத்து அந்த நாடகத்தை வந்து முத்தமிழ் விழாவில் அரங்கேற்றி அதை வந்து ஒரு நூலாகவே வெளியிட்ட பெருமைக்குரியவர். அன்னாருடைய அந்த வலியறுப்பு அப்படின்ற நாடகத்தை தான் நம்ம வந்து இன்னைக்கு வந்து பார்க்க போகிறோம். இந்த வலியறுப்பு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால், நமக்கு பொதுவாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து திருநங்கைகள் அப்படின்றவங்க வந்து தமிழ் சமூகத்தில் அப்படின்னு சொல்றதை விட உலகத்திலேயே பல இடங்களில் புறக்கணிக்கப்பட்டவங்களா வந்து இருக்கிறாங்க அப்படின்றத நாம் வந்து பார்க்க முடியுது. தொல்காப்பியர் கூட வந்து அவர்களை ஆணும் பெண்ணும் அல்லாத தன்மை உடையவர்களை வந்து குறிப்பிடுறாரு. பேடு, அலி அப்படின்லாம் வந்து சொல்றாங்க. இன்னைக்கு தான் வந்து கொஞ்சம் அவர்களுடைய பெயரிலே திருநங்கை அப்படின்னு மாற்றம் வந்து இன்றைக்கு திருநர் அப்படின்ற அளவுல வந்து வந்திருக்குது. இந்த திருநங்கைகளை பற்றிய ஒரு நாடகம், அவர்கள் ஏன் அப்படி மாறுகிறார்கள் அப்படின்றத அறிவியல் ரீதியாக வந்து விளக்கி, அந்த திருநங்கைகள் தங்களுடைய வாழ்க்கையில மாற்றம் ஏற்படணும்னா என்ன செய்யணும் அப்படின்றத விளக்கக்கூடிய நாடகம் தான் ராமசாமி ஐயாவினுடைய வலியறுப்பு அப்படின்ற நாடகம். இந்த நாடகத்தினுடைய கூடுதல் சிறப்பு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா வந்து திருநங்கைகளையே வந்து நடிக்க வச்சிருக்காரு. பார்வையிலேயே வெறுத்து ஒதுக்கக்கூடிய திருநங்கைகளை வெறுத்து ஒதுக்கக்கூடிய இந்த காலகட்டத்துல, இந்த மூன்றாம் பாலினம் சொல்லக்கூடியவர்களை வெறுக்கக்கூடிய காலகட்டத்துல அவர்களையே இன்று வந்து நடிக்க வைத்து, ஏன்னா அவர்களுடைய வலியை வேதனையை அவர்களே, இப்போ நீங்க வந்து சொல்லலாம், ஆசிரியர்களாக எங்களுக்கு எங்களுடைய நிலை எங்களுக்கு தெரியும். இப்போ மாணவ நிலையில இருந்து பார்க்கின்ற பொழுதுதான் உங்களுடைய சிக்கல் என்ன அப்படின்றத நாங்க வந்து புரிஞ்சுக்க வந்து முடியும் இல்லையா? அந்த மாதிரி இங்க திருநங்கைகளே அவர்களுடைய வலிகளை பற்றி. அப்ப ராமசாமி ஐயா மிக அற்புதமான ஒரு கருத்தாடலை வந்து சொல்றாரு இந்த இடத்துல வந்து.
அது நம்ம எல்லாருக்குமே வந்து பொருந்தக்கூடியது, திருநங்கைகளுக்கு மட்டும் வந்து கிடையாது. இப்போ சிலருக்கு, உங்களில் சிலருக்கு வந்து இந்த பெருந்தொற்று காலத்துக்கு அப்புறம் குடும்பத்துல வறுமை அப்படின்றது வந்து இருக்கலாம். அல்லது நமக்கு வந்து கொஞ்சம் வந்து நாம எப்படி வந்து வருவோம் அப்படின்ற எதிர்காலம் குறித்த ஒரு கேள்விக்குறியுடையவர்களாக இருக்கலாம். அப்போ நம்ம புறநானூற்று காலம் தொடங்கி இன்னைக்கு வரையும் செல்லக்கூடிய ஒரு அற்புதமான கருத்தை ராமசாமி ஐயாவும் இந்த திருநங்கைகளுக்கு வலியுறுத்துறாரு. அதாவது கல்வி, அந்த கல்வியை நாம் கற்றுக்கொண்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னா கல்வியும் பொருளாதார சுதந்திரமும் மட்டும்தான் திருநங்கைகளுக்கு விடுதலையை கொடுக்கும்னு சொல்றாரு. இது திருநங்கைகளுக்கு மட்டும் கிடையாது, நமக்கும், அதாவது மாணவர்களுக்கும் வந்து இது பொருந்தும். ஏன்னா கல்விதான் மிகப்பெரிய ஒரு என்ன சொல்றது, மிகப்பெரிய உங்களுக்கான ஒரு ஆயுதமாக, உங்களுக்கான ஒரு வழிகாட்டியாக வந்து இருக்குது அப்படின்னு கூட வந்து நம்ம சொல்லலாம். அப்ப இந்த நாடகம் வந்து எதை பற்றியது, திருநங்கைகளை பற்றி அப்படின்னு சொல்றப்ப இந்த நாடகத்துல திருநங்கைகளுடைய மூன்று வழிகளை வந்து பேசுறாங்க. அந்த திருநங்கைகளுக்கு ஏற்பட்ட தீராத வலி, தீர்ந்து போன வலி, தீர்க்கப்பட வேண்டிய வலி அப்படின்றத இந்த மூன்று வலிகளை மையமாக கொண்டதுதான் இந்த வலியறுப்பு அப்படின்ற நாடகம். அப்ப இந்த நாடகத்துல வந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னா, அந்த வலியறுப்புன்ற நாடகத்துல வந்து பார்த்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னா வந்து திருநங்கைகளுடைய இந்த மூன்று வழிகளை வந்து பேசுறாரு. அதாவது ஒருவர் வந்து அந்த வழிகளை பற்றி பேசுவதற்கு முன்னாடி ஒரு குழந்தை பிறக்கின்ற பொழுது XX chromosome, XY chromosome அது நமக்கு தெரியும். ஒரு பெண்ணினுடைய கருவோடு வந்து இணைகின்ற அந்த விந்து XX குரோமோசோமா இருந்தா எப்படி இருக்கும், Y குரோமோசோமா இருந்தா எப்படி இருக்கும், ஆணாகவும் பெண்ணாகவும் பிறக்குது. அப்போ இந்த இவர்கள் பிறக்கின்ற பொழுது ஆணாக அல்லது பிறக்கின்ற பொழுது பெண்ணாக இருக்கிறாங்க. ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துக்கு அப்புறம் இவர்களுடைய அந்த குரோமோசோம்ல வந்து அந்த பெண் தன்மை மேலோங்கி ஆண் தன்மை மேலோங்குகின்ற பொழுது அவர்களால் ஆணாக இருப்பவர்களுக்கு பெண் தன்மை மேலோங்கி இருக்குது. அப்போ அவர்களால் அந்த ஆண் உடலிலே இருக்க முடியல, ஆணை போல ஆடை அணிந்து கொள்ள, பேச, அதெல்லாம் அவர்களுக்கு அது பொருந்தாததாக ஒன்றாக வந்திருக்குது. இப்போ நீங்க ஒரு நாடகத்துல நடிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ நம்ம என்ன பண்ணுவோம்னா, நம்ம என்ன கதாபாத்திரம் ஏற்றிருக்கோமோ அதுக்கான ஒப்பனை நம்ம போட்டுக்குவோம். அப்படி நம்மளால கொஞ்சம் நேரம் இருக்க முடியும், அல்லது ஒரு நாள்ல ஒரு அரை நாள் வந்து நம்மளால அப்படி இருக்க முடியும். அதுக்கப்புறம் எப்படா அந்த ஒப்பனையெல்லாம் கழிச்சு நம்ம இயல்பு வாழ்க்கைக்கு வருவோம் அப்படின்னு தான் நம்ம எதிர்பார்ப்போம் இல்லையா? அப்ப இவர்கள் பெண் உடலிலே இருந்து கொண்டு ஆணினுடைய எண்ணங்களோடும், ஆண் உடலிலே இருந்து கொண்டு பெண்ணினுடைய எண்ணங்களோடும், பெண்ணினுடைய உணர்வுகளோடும், பெண்களை போல ஆடை அணிந்து கொள்ள வேண்டும், அந்த மாதிரியெல்லாம் அந்த உணர்வு ரீதியாக அவர்களுக்கு எழக்கூடிய அந்த சிக்கல், அதை இந்த சமூகம் புரிந்து கொள்ள தவறுகின்றது. அப்போ சமூகம் புரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி முதல்ல அவங்க எங்க இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுடைய குடும்பத்துல இருக்கிறாங்க. அப்போ அவர்களுடைய வீட்டில் இருக்கக்கூடியவங்க அவர்களை எப்படி பார்க்கிறார்கள்? அப்போ தமிழ் சமூகத்தினுடைய காலம் காலமாக நமக்குள்ளேயும் சில கருத்தாக்கங்கள் புரையோடி போய் வந்து இருக்குது. அப்ப இந்த நாடகம் இதில் வந்து பதிவு பண்ணுது. அப்போ முதல்ல அவர்கள் வந்து தன்னை ஆணாக இருந்து கொண்டு பெண்ணாக உணர்வதையும் பெண்ணாக இருந்து கொண்டு ஆணாக உணர்வதையும் அந்த குடும்பம் முதல்ல அங்கீகரிக்கணும். அப்ப குடும்பத்துல என்ன பண்றாங்கன்னா, நீ இப்படி இருந்தா அது எங்களுக்கு பெரிய அவமானம் அப்படின்னு சொல்லி அவர்களை அடித்து துரத்தி விடுகிறார்கள். வீட்டை விட்டு வெளியில போயிரு அப்படின்றாங்க. சரி, வெளியில வர்றாங்க, அவங்க எங்கேயாவது வேலை பார்க்க முடியுதா அப்படின்னா இல்லை. அவர்களுக்கு பாலியல் ரீதியான நிறைய தொந்தரவுகள் தரக்கூடியவர்களாகத்தான் இந்த சமூகம் வந்து இருக்குது அப்படின்றத வந்து, அதாவது தீராதவர்கள் அந்த குடும்பத்தினால வந்து அவர்கள் எந்த அளவுக்கு ஒதுக்கப்படுறாங்க. அப்போ அவர்களும் சக மனிதர்கள் தானே. அப்போ அந்த குடும்பமே ஒதுக்கிருச்சுன்னா அவங்க எங்க வந்து போவாங்க? அதுக்கப்புறம் ரெண்டாவது, அவர்கள் அந்த தங்களுடைய உடலினுடைய அந்த அந்த ஆண் என்பதற்கான அந்த உறுப்பினை அகற்றுகின்ற அந்த வலி, அதை இந்த நாடகம் வந்து பேசுது. அது அந்த அந்த வலி அவர்களுக்கு மட்டுமானது. அதுல சில நேரங்கள்ல அந்த அறுவை சிகிச்சை செய்கின்ற பொழுது வந்து மரணங்கள் கூட வந்து நிகழலாம் அப்படின்லாம் வந்து சொல்றாங்க. அப்ப அந்த வலி, அந்த அந்த அறுவை சிகிச்சையின் பொழுது அவர்களுக்கு ஏற்படக்கூடிய வலி, அந்த புண், அந்த காயங்கள் ஆறுகின்ற வரை அதெல்லாம் சொல்றாரு. அப்ப அடுத்து மூன்றாவதாக என்ன சொன்னா, அந்த குடும்பம் புறக்கணிக்கிறத முதல்ல சொல்றாரு. அவர்கள் மாறுகின்ற பொழுது உடல் ரீதியாக அவர்களுக்கு ஏற்படக்கூடியதை சொல்றாரு. அதற்கடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த சமூகம் அவர்களை எப்படி பார்க்கின்றது, அதுக்கு நிறைய பெயர்கள் 9 அப்படின்லாம் சொல்லி அவர்களை இழிவாக அழைப்பது, கைத்தட்டி அழைப்பது, அவர்கள் உடல் ரீதியாக அவர்களை வந்து துன்புறுத்துவது, பார்வையிலேயே அவர்களை ஒதுக்குவது அப்படின்லாம் நிறைய நிகழ்வுகள் வந்து நிகழுது இல்லையா? அதை வந்து இந்த நாடகத்துல ரொம்ப அழகா வந்து சொல்றாங்க. நமக்கு தெரியும் இந்த கூத்தாண்டவர் திருவிழா வந்து எப்படி நடக்குது என்ன அப்படின்ற அந்த நிகழ்வுகளை எல்லாமே நாம வந்து கொஞ்சம் வந்து நிறைய பார்த்துருக்கோம், கேள்விப்பட்டிருக்கோம் அப்படிலாம் வந்திருக்கு இல்லையா? அப்ப இந்த தீர்க்கப்பட வேண்டிய வலி அப்படின்னு சொல்லிட்டு அந்த சமூகம் வந்து அவர்களை புரிந்து கொள்ள வேண்டும், அவர்களுக்கான ஒரு அங்கீகாரத்தை தர வேண்டும் அப்படின்னு சொல்லுகின்ற பொழுது வந்து ராமசாமி ஐயா வந்து மிக அற்புதமாக வந்து சொல்றாரு. அவர்கள் என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி சொன்னா வந்து தங்களை பொருளாதார ரீதியாக மேம்படுத்தி கொள்ள வேண்டும். எப்பொழுதும் அந்த உடலை விற்று பிழைக்கின்ற அந்த பிழைப்பு என்பது வந்து கூடாது அப்படின்றத மிக அற்புதமாக இந்த நாடகம் வந்து சொல்லுது. ஒரு பெண்ணாகவோ ஆணாகவோ பிறந்துட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னா வந்து அந்த உடலை வைத்துக்கொண்டு நாம் பிழைப்பை வந்து நடத்தக்கூடாது. புற அழகு நமக்கு முக்கியம் இல்லை, அகத்திலே நாம் அழகுடையவர்களாக இருக்கணும். அப்ப நாம கல்வியை கற்றுக்கொள்ள வேண்டும். தொழில் ரீதியாகவும் அவரவர்களுக்கு என்ன தொழில் வந்து தெரியுமோ, கிராமத்துல ஒரு பழமொழி வந்து சொல்லுவாங்க, 10 விரலால பாடுபட்டு 5 விரலால அள்ளி உங்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி என்ன சொல்றாருன்னா இவர் வந்து நீங்க உங்களுடைய கல்வியினுடைய தரத்தை மேம்படுத்தி கொள்ளுங்கள், பொருளாதார ரீதியாக நீங்கள் உங்களை வளர்த்தெடுத்துக் கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்றாரு. அப்ப நமக்கு நடைமுறையில ஒரு கேள்வி வந்து வரலாம், இப்படி எல்லாம் முடியுமா அப்படின்னா முடியும் அப்படின்றதுக்கு நிறைய நம்ம தொலைக்காட்சிகள்லையும் சரி, பத்திரிகைகள்லையும் சரி, தமிழக அரசுலேயும் சரி, முதல் திருநங்கையாக செவிலியர் வந்து இருக்கிறாங்க, முதல் திருநங்கை வந்து அவர் வந்து காவல்துறைக்கு வந்து போயிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி எல்லா துறைகள்லையும் வந்து வந்திருக்கிறாங்க. இந்திய அரசினுடைய பண்பாட்டு தூதராக நர்த்தகி நடராஜ் அவங்க வந்து ஒரு திருநங்கை தான் இருக்கிறாங்க. அப்போ இப்போ அந்த நர்த்தகி நடராஜருடைய வாழ்க்கையிலலாம் நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி பார்க்கின்ற பொழுது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அவர்கள் வந்து கிட்டப்பா கிட்டக்க போய் வந்து நாட்டியத்தை வந்து கற்றுக்கிட்டாங்க. கலை உலக மேதை அவங்க, அவங்க கிட்ட போய் முறையாக நாட்டியம் கற்று இந்திய கலாச்சாரத்தினுடைய பெருமையை வெளிப்படுத்தக்கூடிய அளவு அவர்களுக்கும் இதே மாதிரியான சிக்கல்கள் எல்லாம் வந்து இருந்தது. அப்போ இந்த நாடகத்திலிருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, திருநங்கைகள் என்பவர்கள் அவர்களுடைய எந்த குற்றமும் அவர்கள் செய்யவில்லை. அவர்களுடைய அந்த உள்ளத்திலே ஏற்படுகின்ற, உணர்விலே ஏற்படுகின்ற, உடலிலே ஏற்படுகின்ற மாறுதல்களுக்கு அவர்கள் பொறுப்பேற்க முடியாது. அது இயற்கையினுடைய சதி. அப்போ நாம் அவர்களை புரிந்து கொள்ள வேண்டும். புரிந்து கொண்டு அவர்களுக்கான அங்கீகாரத்தை வழங்க வேண்டும். அவர்களோடு இணைந்து பணிபுரிய வேண்டும். அவர்களை ஒழுக்கம் கெட்டவர்கள் அப்படின்ற மாதிரியான அந்த எண்ண கருத்தாக்கங்களை எல்லாம் வந்து மாற்றிக்கொள்ள வேண்டும். இந்த நாடகத்தை பார்க்கின்ற பொழுது இந்த திருநங்கைகளுக்கு மட்டும் வலி அல்ல, இந்த பார்க்கின்ற அந்த நாடகத்தை பார்க்கின்ற அந்த நாடகத்தை படிக்கின்ற சமூகத்தில் இருக்கக்கூடிய நமக்கும் சில வலிகள் வந்து இருக்கு. அந்த அந்த அவர்கள் குறித்த அந்த கருத்தாக்கத்தை அறுத்தறிய வேண்டும் என்பதுதான் இந்த நாடகத்தினுடைய பிரதானமான நோக்கமாக வந்து இருக்குது. அதனால நம்ம வந்து இந்த திருநங்கைகள் அப்படின்றத அவங்கள வந்து புரிந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் இந்த வலியறுப்பு அப்படின்ற நாடகத்தினுடைய முதன்மை நோக்கமாக இருக்கு. தொடர்ந்து இந்த வலியறுப்பு நாடகத்தை குறித்த கருத்தாக்கங்களை நம்ம வந்து அடுத்தடுத்த வகுப்புகளில் வந்து பார்க்கலாம்.